Hi friends, welcome to FM Tamil stories. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டு உணர நம்ம FM tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் 12. மண்டபத்திலிருந்து நேராக துருவனின் வீட்டிற்கு சென்ற புதுமண தம்பதியரை வாசலில் ஆழம் கரைத்து திருஷ்டி சுத்தி வரவேற்று உள்ளே அழைத்து சென்றனர். நிகழினிக்கு கோதைப்பாட்டின் வீடு ஒன்றும் புதிது இல்லதான். ஆனால் இன்று ஒருவனின் மனைவியாக உரிமையுடன் வலது காலை வைத்து உள்ளே செல்வதற்கு அங்கிருந்த அனைத்தும் அவளின் உரிமையாக இருந்தாலும் அதனுடன் ஒட்ட முடியாமல் மனதளவில் தவித்து கொண்டிருந்தாள். நிகழினியை கொஞ்சம் கூட கண்டு கொள்ளாமல் என் வேலை முடிந்தது என்பது போல் அவளை பற்றி கவலைப்படாமல் தன் அறையை நோக்கி செல்லும் துருவனின் செயலில் நிகழினியின் சங்கடத்தை புரிந்து கொண்ட பார்வதி மருமகள் அருகில் வந்தவர் வாமா என்றபடி பூஜை அறைக்கு அழைத்து சென்று விளக்கேற்ற வைத்தவர் அவளுக்கு அடுத்தடுத்து செய்ய வேண்டிய சம்பிரதாயங்களை சொல்லி செய்ய வைத்தார். நிகழினி, நீ ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி இருக்கு. நீ கொஞ்ச நேரம் இந்த ரூம்ல போயிட்டு ரெஸ்ட் எடு. நான் போய் சண்முவை உனக்கு துணையை அனுப்பி வைக்கிறேன் என்றபடி அங்கிருந்து சென்றார். நிகழினிக்கு அப்போதுதான் நிம்மதியாக இருந்தது. கொஞ்ச நேரத்தில் உள்ளே வந்த சண்மு அந்த ரூமின் விசாலத்தையும் ஆடம்பரத்தையும் பார்த்து வாயை பிளந்து அதை பற்றிய சிந்தனை சிறிதுமின்றி குழப்பமான முகத்துடன் நகத்தை கடித்தபடி கட்டிலில் அமர்ந்திருந்த நிகழினியின் மனநிலையை மாற்ற எண்ணி, இதுதான் ஓ ரூமாடி, உனக்கு வந்த வாழ்வை பாரேன் என பொறாமை இல்லாமல் நக்கல் அடித்தாள் சண்மு. அதில் கோபம் கொண்ட நிகழ், இது ரொம்ப முக்கியம் என நொடித்து கொள்ள, இப்போ உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை என நேரடியாக நிகழினியிடம் கேட்க சண்முவை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாள். எது சொன்னாலும் கேட்டாலும் ஒருவித ஒட்டாத்தன்மையுடன் பேசும் நிகழினியின் செயல்களை அதனால்தான் அவ்வாறு கேட்டாள். அதை சண்மு எப்பொழுதும் கேட்பாள் என காத்திருந்தது போல் அவள் கேட்ட அடுத்த செகண்ட் தன் மனதில் இருப்பதையெல்லாம் அவளிடம் கொட்டினாள் நிகழினி. என்னமோ சொல்ல தெரியல சண்மு, மனசெல்லாம் ரொம்ப பாரமா இருக்கு. அந்த பாட்டி, மாமா, தாத்தா எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க தான். என் மேல உயிரையே வச்சிருக்காங்க தான். ஆனாலும் எனக்கு வெளியில சொல்ல முடியாத பயம் உண்டாகுதுடி, அதுவும் அவனை என ஆரம்பித்தவள் சிறிது இடைவெளி விட்டு அவங்கள பத்தி நினைக்கவே அடிவயிறு ஏனோ கலங்குதுடி என புலம்பினாள். அதை கேட்ட சண்மு ஏண்டா கேட்டோம் என்ற நிலையில் திரு திருவென விழித்தபடி தோழியை பரிதாபமாக என்னை விட்டுவிடு என கண்களால் கெஞ்சினாள் சண்மு. அதை பார்த்த நிகழ், நீயே இப்படி சொன்னா நான் யார்கிட்ட சொல்லுவேன்? என்னால் யார்கிட்டையும் இதையெல்லாம் மனசு விட்டு பேச முடியாது சண்மு. அதனால தான் உன்கிட்ட கேட்குறேன், ப்ளீஸ் இதிலிருந்து தப்பிக்க ஒரு வழி சொல்லு என குரல் தழுதழுக்க கூறினாள். அப்போதுதான் தோழியின் பேச்சில் உள்ள உண்மை மண்டையில் உரைக்க விளையாட்டுத்தனத்தை கைவிட்டு சீரியஸான முகபாவத்துடன், சரி சரி புலம்பாத, இப்போ உனக்கு என்ன, அண்ணா கிட்ட இருந்து தள்ளி இருக்கணும் அவ்வளவுதானே என கேட்டாள். உடனே தலையை வேகமாக ஆட்டும் நிகழை கண்ட சண்மு அவளின் அவசரம் புரிந்தது.
சிறிது மண்டையை தட்டி யோசித்தவள் மூளையில் ஒரு மின்னல் வெட்ட அதை நிகழிடம் சொன்னாள். அதை கேட்டு நிகழினி வானத்திற்கும் பூமிக்கும் குதித்து தோழியை கட்டிப்பிடித்து தன் ஆனந்தத்தை வெளிப்படுத்த அதில் ஷண்மு அவளுடன் சேர்ந்து ஆனந்தப்பட்டாள். ஆனா என இழுக்க, என்னடி ஆனா அவனான்னு ஒழுங்கா சொல்லி தொலையேண்டி என திட்டினாள். அது ஒன்றும் இல்லடி, நீ சொல்ல போறத உலகம் நம்புமா? அட உலகத்தை விடுடி, உங்க வீட்டில் எல்லாரும் நம்புவாங்களா என ஷண்மு தன் சந்தேகத்தை வெளிப்படுத்தினாள். அதை பற்றி நீ கவலைப்படாத, அவங்க எல்லாரையும் எப்படி சமாளிக்கிறேன்னு நீ பார்க்க தானே போற. நிகழினியா கொக்கா என கண்கள் மிளிரச் சொன்ன நிகழினியின் பேச்சில், என்னமோ நீ சொல்ற, உன்னை நம்பிதான் நானும் இருக்கேன்னு மனசுல வச்சுக்கோ என்று ஷண்முவின் தோளுடன் சேர்த்து அணைத்தாள். யாம் இருக்க பயமேன் என கைகளை தூக்கி ஆசீர்வதிப்பது போல காட்டிய நிகழினியின் செய்கையில் தோழிகள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். இறுதியாக தன் மன போராட்டத்திற்கெல்லாம் விடையறிந்த நிகழ்வுக்கு இதுவரை மனதை அழுத்திக் கொண்டிருந்த பாரம் எல்லாம் மறைய மனசு லேசாக இருப்பது போல் உணர்ந்தாள். இனி எது வந்தாலும் பார்த்து கொள்ளும் துணிவு பிறக்க முகத்தெளிவுடன் காணப்பட்டாள். கல்யாண வீட்டில் பரபரப்பு கொஞ்சம் அடங்கியவுடன் அது பொறுக்காத துருவனின் அடுத்த தாக்குதலில் வீட்டில் உள்ள அனைவரும் அவனிடம் மல்லுக்கு நின்று கொண்டிருந்தனர். என்னப்பா துருவன் இப்படி சொல்ற? இன்னைக்கே கிளம்பணும்னு பிடிவாதம் பிடிச்சா எப்படிப்பா என பார்வதி அம்மாள் கேட்க, மாம் நான் ஆல்ரெடி சொன்னதுதான், எனக்கு ஆஃபீஸில் வேலை தலைக்கு மேலே இருக்கு. இதுக்கு மேலே மறு வீடு அது இதுன்னு சொல்லி என்னை இங்கே தங்குன்னு சொல்லி எனக்கு டென்ஷனை ஏத்தாதீங்க என்றவனை அடக்க முடியாமல் பார்வதி அம்மாள் அவன் பேச்சில் மலைத்து நின்றாள். அது சரிதான் துருவன், இருந்தது இருந்துட்ட, இன்னும் 2 நாள் இருந்துட்டு போகலாம்ல, இப்படி உடனே கிளம்பணுமா? நிகழினி வீட்டில் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க என கோதையம்மாள் பேரனிடம் பேசி பார்க்க முயன்றாள். அதில் அவரை பார்த்து முறைத்தான் துருவன். இங்க பாருங்க பாட்டி, நீங்க சொன்னதெல்லாம் நான் செஞ்சுட்டேன். இதுக்கு மேல நீங்க ஏதாவது பேசுனீங்க என இதற்கு மேல் வாயை திறக்காதீர்கள் என்பது போல் எச்சரித்தான் துருவன். அவர் மேல் உள்ள கடுப்பில் அவரை காண பிடிக்காமல் முகத்தை தாயை நோக்கி பார்த்தான். நான் சொன்னது சொன்னதுதான் மாம். அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அப்படியெல்லாம் என்னால் யாருக்காகவும் என் முடிவை மாற்றிக்க முடியாது. அதெல்லாம் உங்க தலைவலி, நான் கிளம்புறேன் என உறுதியுடன் கூறியபடி பேசி முடிந்தது என்பது போல் கபோர்டை திறந்து துணிகளை எடுத்து பெட்டியில் அடுக்குபவனின் செயலே அவன் சொன்னதை செய்வான் என காட்டியது. கல்யாணம் முடிந்தவுடன் பணம் செட்டில் பண்ண வேண்டியவர்களுக்கெல்லாம் செட்டில் பண்ணி முடித்துவிட்டு வந்த ஆண்களை கண்ட பார்வதி அம்மாள் அவர்களிடம் துருவனின் பிடிவாதத்தை எடுத்துரைத்தனர். அவர்களும் அவனிடம் பேசி பார்த்து தோல்வியுடன் திரும்புவதைக் கண்ட கோதையம்மாள் வேறு வழியில்லாமல் கார்த்திகேயனிடம், நாளைக்கு துருவனுக்கு ஆஃபீஸில் முக்கியமான கான்ட்ராக்ட் சைன் பண்ணணும், ஏற்கனவே தள்ளி போட்டதால் நாளைக்கு தான் கடைசி நாள், அப்படி சைன் பண்ணலைன்னா கொஞ்சம் பணம் லாஸ், அதை விட கான்ட்ராக்ட் கையை விட்டு போனால் கம்பெனிக்கு கெட்ட பெயர் என சொல்லி தங்களை தப்பாக நினைக்காதபடி துருவனின் முடிவை எடுத்து கூறினார் கோதையம்மாள்.
கோதையம்மாளின் பேச்சில் முதலில் நிகழ்வுக்கு முறை எதுவும் செய்ய முடியாமல் அனுப்புவதில் வருத்தம் இருந்தாலும் துருவனின் நிலையை கருத்தில் கொண்டு அதற்கு என்னமா முறைதானே, எங்க போக போகுது, தொழிலில் நல்ல பெயர் சம்பாதிக்கிறது தான் முக்கியம், அதனால இந்த முறையெல்லாம் அடுத்து நீங்க ஊருக்கு வரும்போது பார்த்துக்கலாம் என கைதேர்ந்த வியாபாரியாக துருவனின் முடிவுக்கு சம்மதம் சொன்னார் கார்த்திகேயன். சம்மதம் சொன்னாலும் அவரை ஏமாற்றும் நிலைக்கு தன்னை ஆளாக்கிய கடவுளை கர்ஜித்த கோதை மனதால், என்னை மன்னிச்சிடு கார்த்திகேயா, இது எல்லாமே உன் மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு தான் நான் இப்படியெல்லாம் செய்கிறேன் என சொல்லிக் கொண்டார் கோதை. கணவன் சொன்னதை பைரவியால் ஒத்துக்கொள்ள முடியாமல் அழுது கரைந்தாள். நீயே இப்படி பண்ண அப்புறம் நிகழ்வை எப்படி நாம சமாளிக்கிறது? மொத மொத புகுந்த வீட்டுக்கு போற பொண்ண இப்படிதான் அழுதபடி அனுப்பி வைப்பியா என அதட்டினார் கார்த்திகேயன். தன் மகள் வாழ்க்கை நன்றாக அமைய வேண்டும் என நினைக்கும் பைரவிதான் அழுது கரைந்தாள். மகள் கண்டிப்பாக இங்கிருந்து போக மாட்டாள் என புரிந்து கொண்டு கண்களை துடைத்து எழுந்தவர் கணவரின் சொல்படி மகளை சந்தோஷமாக வழி அனுப்ப முடிவெடுத்து கோதையம்மாவின் வீடு நோக்கி சென்றனர். உடனே சென்னைக்கு செல்ல ஒத்துக்கொள்ளாத நிகழ்வை கண்டித்தும் பார்வதியும் கோதையம்மாவும் பாசத்துடனும் போராடி அவளை அரைமனதாக சம்மதிக்க வைத்தனர். கிளம்ப தயாரான துருவனிடம் வந்த கார்த்திகேயன் மகளை கை அணைப்பில் வைத்துக்கொண்டு அவளின் தலையை கோதியபடி, மாப்பிள்ள, உங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமில்ல, இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை. என் பொண்ணை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரே பொண்ணுன்னு கொஞ்சம் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம். அவ ஏதாவது தெரியாம தப்பு செஞ்சாலும் எங்களுக்காக அவளை மன்னிச்சிடுங்க என மகளை பிரிய போகும் சோகத்தை எல்லாம் குரலில் காட்டி கூறினார். அதை கேட்டுக்கொண்டிருந்த நிகழினி தந்தையின் பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவரின் தோள்களை கட்டிக்கொண்டு அழுது கரைந்தாள். கார்த்திகேயனின் பேச்சில் அப்போதுதான் நிகழ்வை ஏறிட்டவன் அவளின் கதறலைக் கண்டு தான் எடுத்த முடிவு சத்தியமாக இவர்களையெல்லாம் இப்படி வருத்தும் என எதிர்பார்க்காததால் நிகழ்வின் அழுகையை எப்படி நிறுத்துவது என தெரியாமலும் தன் முடிவிலிருந்து பின்வாங்க முடியாமலும் சங்கடப்பட்டான் துருவன். மருமகன் மகளைக் கண்டு வருந்துவது அவரின் முகத்தில் தெரிய துக்கம் தொண்டையை அடைத்தாலும் மகளை கணவனிடமிருந்து பிரித்து நிறுத்திய பைரவி, என்னங்க நீங்களே இப்படி உடைஞ்சு போய் பேசுனா அப்புறம் உங்க பொண்ணை யாரு தேத்துறது? இப்பவே பாருங்க எப்படி இருக்கான்னு. மொத மொத புகுந்த வீட்டுக்கு போற பொண்ணை இப்படிதான் அழ வச்சு அனுப்புவீங்களா என கணவர் தனக்கு சொன்னதை அவருக்கு ஞாபகப்படுத்தினாள் பைரவி. மனைவியின் பேச்சில் தன்னிலை அடைந்து கண்களை துடைத்த கார்த்திகேயனுக்கு துருவனை தவிர அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் ஆறுதல் கூறினர். ஆனால் அவரோ துருவனின் வார்த்தைக்காக அவனை நோக்கி தவம் இருந்தார். அதை உணர்ந்த துருவன் மாமியாரிடம் தஞ்சம் அடைந்த நிகழினியின் கையை பற்றி அருகில் நிறுத்தி, இனிமே ஏன் பொண்டாட்டி, இவளை கஷ்டப்படாம வச்சுக்க வேண்டியது என் பொறுப்பு, அதனால நீங்க கவலைப்படாம இருங்க என உறுதியளித்தான் துருவன். அதில் அவர்களின் முகம் மலர்வதைக் கண்ட துருவனுக்கு நானா இப்படியெல்லாம் பேசுனே என தோன்றினாலும் அவர்களை ஆறுதல் படுத்த வேறு வழி இல்லை என்பதால் தான் இப்படியெல்லாம் பேச வேண்டியதாயிருக்கு என தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டான் துருவன்.
தன்னுடன் சென்னைக்கு வரும்படி அழைத்த கோதை அம்மாவிடம், இல்லம்மா, இங்கே போட்டது போட்டபடி இருக்கு, இன்னும் 2 நாள் கழிச்சு நாங்கள் அங்கே வரோம் என்ற கார்த்திகேயனுக்கு, நீ எதை நினைச்சும் கவலைப்படாத கார்த்திகேயா, நிகழ் எங்கள் வீட்டு பொண்ணு, அவளை நாங்கள் எங்கள் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துப்போம் என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சொல்லி கார்த்திகேயன் குடும்பத்தினரிடமும் சொந்தங்களிடமும் விடை பெற்று அங்கிருந்து கிளம்பினர். அனைவருக்கும் பிரியா விடை கொடுத்த நிகழ் கனத்த இதயத்துடன் அங்கிருந்து கனவுடன் சென்றாள். பெரியவர்கள் அனைவரும் பிராஜ் டிரைவிங் பண்ண பெரிய காரில் புறப்பட்டனர். துருவனின் காரில் தனித்து விடப்பட்ட நிகழ் தலை நீட்டி பெற்றவர்களுக்கும் சொந்தங்களுக்கும் கண்களில் இருந்து மறையும் வரை பார்த்து கொண்டிருந்தாள். அடுத்தது கார் கதவில் தலை சாய்த்து போகும் வழியில் இருந்த பூந்தோட்டத்தையும் தான் சுற்றியிருந்த இடங்களையும் கண்டு சொந்த ஊரின் நினைவுகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுக்க அதையெல்லாம் மனதில் பொக்கிஷமாக எடுத்துக்கொண்டு சென்றாள். கார் ஊரை விட்டு தாண்டியதும் அதுவரை அடக்கி வைத்திருந்த கண்ணீர் மடை திறந்து வெள்ளமாக வெளியேற அதை கண்ட துருவனுக்கு அவளின் கண்ணீர் தன்னை தாக்குவதை தடுக்க முடியாமல், உனக்கு கஷ்டமாயிருந்தா என் கையை பிடிச்சுக்கோ என்றான். அந்த நொடி தாயை கண்ட சேயை போல் வேகமாக நகர்ந்து சென்று அவன் தோள்பட்டையில் சாய்ந்து கதறி அழ ஆரம்பித்தாள் நிகழ். வெளியே இருள் பரவ தொடங்க இதேபோல் தன் வாழ்க்கையும் இருளடைந்து போகுமா என்ற எதிர்காலம் குறித்த கேள்விக்கு விடை காண மனதை ஆட்கொண்ட பலவித குழப்பத்துடன் நிகழ் சென்னை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தாள். தன் வீட்டின் தெருவில் காரை திருப்பும் போதே வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு தனித்து கம்பீரமாக இருந்த அரண்மனை போன்ற தங்கள் பங்களாவின் அலங்காரத்தை பார்த்ததும் முதலில் யோசித்த துருவனுக்கு பிறகு நன்றாக புரிந்தது, இது பாட்டியின் வேலை என்று. அந்த நேரத்தில் அவர்களுடன் வாக்குவாதம் பண்ண விரும்பாமல் எரிச்சலை அடக்கிக் கொண்டான். கார்கள் வரிசையாக போர்ட்டிகோவில் வந்து நிற்கவும் ஏற்கனவே செய்த ஏற்பாட்டின்படி அங்கு புதுமண தம்பதிக்காக காத்திருந்த பெண்கள் ஆரத்தி சுற்றி வரவேற்க வலது காலை எடுத்து வைத்து தன் புகுந்த வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்தாள் நிகழ். வீட்டின் அலங்காரமும் அதன் ஆடம்பரமும் தன் கணவனுக்கும் தனக்கும் உள்ள பண வசதியை அவளுக்கு பறைசாற்ற ஒருவித தயக்கத்துடன் பின் தயங்கியவாறு நடந்து வந்த நிகழை கண்டு கொள்ளாமல் துருவன் தன் அறை நோக்கி சென்றான். நிகழ்வின் தயக்கத்தை புரிந்து கொண்ட கோதையம்மாள் மருமகளை அழைத்து கொண்டு அவளிடம் சென்று, நிகழ், இதுதான் நம்ம வீடு. இங்கே இனிமே நீதான் இளவரசி. உன் இஷ்டம் போல இங்கே இருக்கலாம். யாருக்காகவும் எதுக்காகவும் நீ பயப்பட வேண்டாம். உனக்கு துணையா நாங்கள் எல்லாரும் இருக்கோம் என அவளின் தலைக்கோதி அவளுக்கு தைரியம் மூட்டினார். ஆமாண்டா செல்லம், அத்தை சொன்னது சரிதான். உனக்கு என்ன வேணும்னாலும் எங்களை கேளு. எதை பற்றியும் யோசிக்காத. நீ உங்கள் வீட்டில் எப்படி இருந்தியோ அப்படியே இங்கேயே இருக்கலாம் என கன்னம் தடவி கூறினார். அவர்கள் இருவரும் தன் நிலை புரிந்து பேசிய வார்த்தைகளிலேயே அதுவரை தன்னை பிடித்திருந்த பயம் தயக்கம் எல்லாம் பறந்து ஓட பழைய நிகழ்வாக மீண்டும் எழுந்தவள், முகப்பொலிவுடனும் மகிழ்ச்சியுடனும், என்ன பாட்டி, நீங்கள் எல்லாரும் என்னை சுற்றி இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? புது இடமில்ல, அதான் கொஞ்சம் அடக்கி வாசித்தேன். அது தெரியாமல் நீங்கள் இப்படியெல்லாம் பேசி என்னை உசுப்பேத்தி விட்டுட்டீங்களே.
இனிமே உங்கள் எல்லாரையும் என்கிட்ட இருந்து அந்த ஆண்டவன் தான் காப்பாற்றணும் என கைகள் இரண்டையும் மேல் நோக்கி காட்டியபடி பாவமான தோணியில் சொன்னவளின் செயலை மாமியாரும் மருமகளும் அவளை கண்டு இதழ் விரிக்க, பார்வதி அம்மா ஒரு படி மேலே போய், ரொம்ப சந்தோஷமா, நீ இப்படி சந்தோஷமா இருந்தா அதுவே எங்களுக்கு போதும் என மருமகளிடம் கூறினார். அவரின் பாசத்தில் நிகழ் எப்பவும் போல் அப்போதும் அகமகிழ்ந்தாள். சரி சரி பார்வதி, இந்த வாயாடி இனிமே இங்கே தான் இருப்பா. நாம் கதையெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். இப்போவே நிகழ் ரொம்ப டயர்டாக தெரியுறா. அதனால் முதல்ல அவ குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகட்டும், நாம் ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் என ஆர்வத்துடன் சொன்னார். மாமியாரின் சொல்லில் உள்ள அர்த்தம் மண்டையில் உரைக்க நிகழ்வை நோக்கிய பார்வதி அம்மாள், நிகழ், நீ கீழே இருக்கிற அந்த ரூம்ல போய் குளிச்சுடு, உனக்கு தேவையான எல்லாத்தையும் நான் அங்கே அனுப்பி வைக்கிறேன் என்றவுடன் தலையசைத்தபடி அவர் கை காட்டிய ரூமுக்கு சென்றாள் நிகழ். பார்வதி அம்மாள் ரூமுக்கு வந்து நிகழினி கையை பிடித்து, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் நிகழ். நான் உன்கிட்ட எந்த பொய்யும் சொல்ல விரும்பலை. என் பையனுக்கு இந்த கல்யாணத்தில் அந்த அளவுக்கு ஈடுபாடு இல்லை. நாங்கள் அவனை வற்புறுத்தி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கினோம் என்றார். இதுதான் அவளுக்கு ஏற்கனவே தெரியுமே. அதனால் அவள் முகத்தில் எந்த அதிர்ச்சியும் காட்டாமல் அமைதியாக இருக்க, அவள் அமைதியான முகத்தை பார்த்த பார்வதிக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கு நிகழ், கண்டிப்பா அவனுடைய மனசை உன்னால மட்டும்தான் மாற்ற முடியும். அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த நிகழினிக்கு என்ன பதில் சொல்வது என்றே தெரியவில்லை. நிகழினிக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவள் கலக்கத்துடன் அமர்ந்திருக்க உள்ளே வந்த சில பெண்கள் அவளுக்கு புது புடவையும் மல்லிகை பூக்களையும் கொடுத்து தயாராகச் சொன்னார்கள். அவள் புரியாமல், ஏன் எங்கேயாவது வெளியே போறோமா என்று குழப்பமாக கேட்டாள். அவளை கிண்டல் செய்தவர்கள், இன்னைக்கு உனக்கு முதலிரவு, உனக்கு தெரியாதா? உனக்கு இதுவே தெரியல, உள்ள போயிட்டு என்ன பண்ண போறியோ? பாவம் துருவன், அவன்தான் உனக்கெல்லாம் சொல்லித்தரணும் போல என்று சொல்ல நிகழினியின் முகம் அஷ்டகோலமாக மாறியது. இந்த கல்யாணமே ஒரு போலி கல்யாணம், இதற்கு முதலிரவு வேற. இவன் இதையெல்லாம் தடுக்காமல் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? ஒருவேளை அம்மா வற்புறுத்தினார்கள் என்று இதற்கும் ரெடியாகிவிட்டானோ? கடவுளே, என்னைய தயவு செஞ்சு இந்த கூட்டத்திலிருந்து காப்பாத்தி விடு என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டாள். ஒரு மணி நேரத்தில் அவளை அழகாக அலங்கரித்தவர்கள் அவள் காதில் ரத்தம் வரும் அளவிற்கு பேசி கிண்டல் செய்து சீண்டிவிட்டார்கள். நிகழினி தன் பற்களை கடித்துக்கொண்டு அமைதியாக நின்றாள். பிங்க் நிறத்தில் சில்க் பட்டில் இரு தோள்களிலும் மல்லிகை பூத்தவள நிகழ்வை பார்த்த பார்வதியம்மாள் அவளின் அழகை கண்டு திருப்தி அடைந்து முகத்தை வலித்து கைகளால் திஷ்டி சுத்தி நெட்டி எடுத்தவர் கையில் பால் சொம்பை கொடுத்து துருவனின் அறைக்கு அழைத்து சென்றார். நீ உள்ள போமா, நான் துருவன் அனுப்பி வைக்கிறேன் என்றபடி பார்வதி அம்மாள் அங்கிருந்து கிளம்பினாள்.
ஏதோ சிங்க குகைக்குள் செல்லும் மானின் மனநிலையை ஒத்திருந்தது நிகழ்வின் நிலைமையும். ஒருவித பதைப்பதைப்புடன் காலை உள்ளே வைத்து சென்றவள் அந்த ரூமின் ஆடம்பரத்தையும் விசாலத்தையும் கண்டு ஒரு நிமிடம் ரசித்து பிரமித்தவள் அடுத்த நொடியே அதற்கு சொந்தமானவனை நினைத்து பயம் தொற்றிக் கொண்டது. எப்படி துருவனை பேசுவது என்ற யோசனையில் மூழ்கினாள். 5 நிமிடம் கணவனின் வருகைக்காக அறையில் காத்திருந்த நிகழ்வுக்கு காத்திருந்த ஒவ்வொரு நிமிடமும் ஒருவித பதட்டத்தையும் ஐயத்தையும் தோற்றுவித்தது. அங்கு இருக்க முடியாமல் மூச்சு முட்டுவது போல் தோன்றியதால் அங்கிருந்து நகர்ந்து சென்றவள் மூச்சு காற்றிற்காக வெளியே திரை விலக்கி அதன் கதவை திறந்தாள் நிகழ். பால்கனியில் இருந்து வந்த சில்லென்று காற்று முகத்தில் படவும் தான் மூச்சே சீரானது போல் உணர்ந்தாள் நிகழ். கணவனிடமிருந்து எப்படி தப்பிப்பது என யோசித்தபடி தன்னை மறந்து சிந்தனையில் மூழ்கினாள். கதவை திறந்து உள்ளே நுழையும் போதே நாசியை வருடிய வாசனை திரவமும் அதை தோற்கடித்த பூவின் நறுமணத்தையும் தன் அறையில் புதிதாக உணர்ந்த துருவன் அதற்கு காரணமானவளை கதவை தாளிட்டுவிட்டு கண்களால் துளாவி தேடினான். அறையில் உள்ளே இல்லாததால் எங்கே போனாள் என்ற கடுப்புடன் சற்று நடந்து தேடியவன் பால்கனி கதவு திறந்திருப்பதால் அங்கு செல்ல சுயநினைவில் நிலவை பார்த்தபடி இருந்த நிகழினியின் அருகாமையில் வந்த துருவனின் தோற்றத்தில் சிந்தனையிலிருந்து மீண்டவள் அவனை மீன்விழி விரிய மருள பார்க்க தன்னை திரும்பி பார்த்த நிகழ்வை கண்ட துருவன் அந்த நில ஒளியில் மேனியில் பட அவள் அருகாமையில் இருந்ததால் அவள் பூசிய மஞ்சளும் சூடிய மல்லிகையும் சேர்ந்து புதுவித சுகத்தை நாசிக்கு கொடுத்தது. தான் கட்டிய மஞ்சள் கயிறு அவள் அங்கத்தில் உள்ள மற்ற நகைகளின் பிரதிபலிப்பை மங்கச் செய்து புதுப்பொலிவுடன் தோற்றமளித்தது. அதை அனைத்தையும் கண்டு ஒரு நிமிடம் தன்னை மறந்து மனைவி அருகாமையை ரசித்தான் துருவன். அந்த ரசிப்பே மனதில் ஒரு கோபத்தை உண்டாக்க சற்று நேரத்தில் முகத்தில் கடினத்தை கொண்டு வந்தது. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உள்ளவா என கட்டளையிட்டு நிகழினியின் பதிலையும் எதிர்பார்க்காமல் உள்ளே சென்றான் துருவன். கணவன் சென்றவுடன் அதுவரை சரியாக விட முடியாமல் இருந்த மூச்சை நன்றாக இழுத்து வெளியிட்ட நிகழ் தான் பேசியவற்றை ஒருமுறை மனப்பாடம் செய்து சரிபார்த்தவள் அதை ஒப்புவிக்க கணவனை நாடிச் சென்றாள். தன் முன் வந்து நின்ற மனைவியை கண்டதால் தனக்குள் ஏற்படும் புதுவித உணர்வை வெறுத்தவன் இவளை பார்த்தாதானே என எண்ணியவன் அவளை பார்ப்பது தவிர்க்க திரும்பி நின்று அவளிடம் பேச நினைத்து வாயை திறக்கும் போதே நிகழின் பேச்சில் இவளுக்கு இதே வேலையா போச்சு, எப்ப பாரு நான் பேசணும்னு நினைக்கும் போதெல்லாம் இவளே எல்லாத்தையும் பேசுறா என மனதில் கர்ஜித்தபடி அவளை திரும்பி பார்த்தான். இங்கே பாருங்க, எனக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கும் என்னையும் என்னுடனான திருமணமும் பிடிக்கவில்லை என்று. தப்பி தவறி கூட எனக்கு உங்களை பிடிக்கவில்லை என்று அவள் கூறவே, இல்லை அவளுக்கு தான் நன்றாக தெரியுமே, ஏற்கனவே நான் வாயை விட்டு மாட்டிக்கொண்ட கதை, அதனால் தான் சற்று புத்திசாலித்தனத்துடன் பேசினாள். அதனால் நான் உங்களை எந்தவித டிஸ்டர்பும் பண்ணாமல் உங்கள் வீட்டில் ஒரு ஓரத்தில் என் வாழ்க்கையை ஓட்டிக்கிறேன் என்றபடி கணவனை ஓரக்கண்ணால் நோட்டமிட்டாள். ஒருவேளை இதுக்கு ஒத்துக்க மாட்டாரோ என சிந்தித்தவள், அதுவும் பெரியவர்களின் சந்தோஷத்திற்காக ஒரு வருடம் இருவரும் சேர்ந்து நடிக்கலாம், அதன் பிறகு நமக்கு செட்டாகலின்னு பிரிஞ்சிடலாம் என்றாள் நிகழ். கல்யாணத்தன்னைக்கு நான் டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்ததை அப்ளை பண்ணி மியூச்சுவலாக பிரிஞ்சு விடலாம் என்றாள் நிகழினி.
அதான் உங்கள் ரூம் இவ்வளவு பெருசாக இருக்கே, இதில் நான் வாழ கொஞ்சம் இடம் தரமாட்டீங்களா என கையை சிறிதாக காண்பித்து கண்களை சுருக்கி கேட்டவரின் பேச்சை விட அவளின் பாவனைகளில் சிறிது அவளை உற்று கவனித்தான் துருவன். இவ தெரிஞ்சுதான் பேசுகிறாளா இல்லையா, என்னை பேச விடாம பண்ணணும் என்பதற்காகவே பயத்தில் உளறிக்கிட்டு இருக்காளோ என்று கடுப்பான துருவன் என்னதான் சொல்றான்னு பார்ப்போம் என நினைத்து மேலே சொல்லு என்பது போல் செய்கை செய்தான் துருவன். என்ன இவர் இன்னும் சொல்ல சொல்கிறார், நான் என்ன இங்க படமா நடத்துறேன் என குழம்பிய நிகழ் வேற என்ன சீன் பார்த்தோம் என யோசித்து முகத்தில் பிரகாசத்துடன், உங்க சொத்தோ பணமோ எதுவும் எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டியதெல்லாம் இந்த வீட்டில் இருக்கிறவங்களோட நிம்மதி, அதுக்காக மட்டும்தான் நான் இந்த வீட்டில் இருக்க நினைக்கிறேன். மற்றபடி உங்களை மயக்கி என் முந்தானையில் முடிஞ்சுக்கணும்னு நான் ஒரு நாளும் நினைக்க மாட்டேன். அப்படியே செஞ்சுட்டாலும் என மனதில் நொந்து கொண்டவள் வெளியில் அப்பாவியான முகத்துடன் உங்க மனைவியா நான் உங்களுக்கு செய்து கொடுக்கும் முதல் சத்தியம் என வீரவசனம் பேசிவிட்டு ஒருவித எதிர்பார்ப்புடன் கணவனின் முகத்தை பார்த்தாள் நிகழ். இதுவரை அவள் யோசித்து பேசிய விதத்தையும் அவளின் முக பாவனைகளையும் கண்டு இன்னும் இவ மனதளவில் வளரவே இல்லை என உறுதிப்படுத்தி கொண்டான் துருவன். அவளின் குழந்தைத்தனமான சத்தியத்தில் லேசாக விரிந்த இதழ்களை மறுகணமே கட்டுப்படுத்தி அடக்கினான். துருவனின் பேச்சுக்காக அவனின் முகத்தை பார்த்து கொண்டிருந்த நிகழ், இப்போ இவங்க சிரிச்சாங்களா இல்லை நமக்கு தான் அப்படி தெரிஞ்சுதா என குழம்பினாள். நான் ஒழுங்கா தானே பேசினேன், அப்புறம் ஏன் இவங்க இன்னும் ஒன்றும் சொல்லாம இருக்காங்க என நினைத்தபடி திரு திருவென முழித்தபடி இருந்தவளை கண்ட துருவன் முகத்தில் ஒருவித ஏளனத்துடன், அவ்வளவுதானா, இல்லை இன்னும் வேற ஏதாவது சொல்ல இருக்கா என்றான் துருவன். இல்லை என்பது போல் தலையை ஆட்டிய நிகழை கண்டவன், நீ ரொம்ப சினிமா பாப்பியோ என்றான். அப்படி ஒரு கேள்வியை அவள் எதிர்பார்க்கவில்லை என்பது அவளின் அதிர்ந்த தோற்றத்திலிருந்தே புரிந்து கொண்ட துருவன் எதுவும் பேசாமல் அவளை பார்க்க, பின்ன இருக்காதா, இதுவரை தான் பார்த்த படங்களில் பிடிக்காத புருஷன் பொண்டாட்டி சீன் எல்லாத்தையும் பால்கனியில் நின்று மூளை பிசைந்து யோசித்து பேசியதை இவர் எப்படி கண்டுபிடிப்பார் என அவள் என்ன கனவா கண்டாள்? கணவன் தன் பதிலுக்காக காத்திருப்பது புரிய அவசரம் அவசரமாக, ஏன் ஏன் அப்படி கேட்குறீங்க என அதிர்ச்சியில் வேர்த்த முகத்தை துடைத்தபடி கேட்க, ஏன்னா நீ பேசுவது எல்லாம் அப்படித்தான் இருக்கு என சொன்னவனை கண்டு கொஞ்சம் நிம்மதி அடைந்தாள். நல்ல வேளை முழுசா கண்டுபிடிக்கல என்று நினைத்தபடி, இப்போ என்னதான் சொல்ல வரீங்க? உங்களுக்கே நல்லா தெரியும் நம்ம ரெண்டு பேருக்கும் இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு. மற்றவங்க சந்தோஷத்துக்காகத்தான் நாம புருஷன் பொண்டாட்டியா இங்க நின்று பேசிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு என் மேலே கொஞ்சம் கூட விருப்பமோ பாசமோ கிடையாதுன்னு என்னை சொல்லும் போதே குரல் அடைக்க நான் தழுதழுக்க பேச, நிகழ் ஒரு சாதாரண உணர்ச்சி கொண்ட பெண்தான். கல்யாணம் குறித்து அவள் ரொம்ப எதிர்பார்க்கவில்லை. எனக்கு தெரியும் நீங்கள் என்ன பேச நினைக்கிறீர்களோ அதைத்தான் நானும் சொன்னேன். என்ன ஒரு வித்தியாசம்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ஷா என் மனசை நோகும்படி சொல்லுவீங்க.
அதை என்னால் தாங்க முடியாது. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நான் அதை சொல்ல ட்ரை பண்ணேன் என சோக முகத்துடன் தலை தாழ்த்தி சொன்னாள் நிகழ். இதுவரை அவளின் பேச்சில் இருந்த சோகம் ஏமாற்றம் எல்லாம் தனது மனதை பிசைவதை உணர்ந்த துருவன் தான் பேச நினைத்தது எல்லாம் மறந்து டேபிளில் இருந்த தண்ணீரில் கிளாஸை ஊற்றி மனைவியிடம் கொடுத்து குடி என்றான் துருவன். அவனின் இந்த சிறு கரிசனையில் கண்கள் அகல அவனை ஏறிட்ட அவனின் மனைவி அவனின் செயலில் இவர் ஒன்றும் நாம நினைத்த அளவுக்கு கெட்டவர் இல்லை என நினைத்தபடி அதை மறுப்பின்றி வாங்கி குடித்தாள். குடித்த கிளாஸை தானாகவே வைத்துவிட்டு வந்து அடுத்து என்ன செய்வது சொல்வது என தெரிந்தாலும் முந்தானையை திருகி எப்படி சலனத்துடன் கணவனை பார்க்க நிகழின் பேச்சை கேட்ட துருவனுக்கு சத்தியமாக இவள் குமரியா குழந்தையா என அறிய முடியாமல் குழம்பினான். இங்கே பாரு வாயாடி என்றபடி அவளை பார்க்க ஒரு எட்டு வைக்க தன் அருகில் வர முனைந்த துருவனின் செயலை யூகித்த நிகழ் சற்று பின்னடைந்தபடி கைகளை முன்னேற்றி எதுவா இருந்தாலும் அங்கே இருந்து பேசுனா எனக்கு நல்லாவே காது கேட்கும், கிட்ட எல்லாம் வர வேண்டாம் என்று பதட்டத்துடன் கூறினாள். அவளின் பேச்சில் அப்படியே நின்றவன் இதுவரை நிகழின் பேச்சை கேட்டு கொஞ்சம் விலகி இருந்தவன் நிகழ் தன்னை ஒதுக்கிய பேச்சில் நீ என்னடி என்னை தள்ளி வைக்கிறது என்ற ஆத்திரம் கண்ணை மறைக்க ஒரு கையால் அவளின் கையை பற்றி தன் அருகில் நெருக்கமாக நிறுத்தியபடி இன்னொரு கையால் அவளின் தாடையை அழுத்தி பிடித்து நிறுத்தினான் துருவன். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.